Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வாராகியம்மனை பொறுத்தளவுக்கு நாம் உண்மை, நியாயம், சத்தியம் இதை இருந்து மட்டும் வழிபாடு செஞ்சால் போதும். நிச்சயமாக நாம் வைக்கின்ற கோரிக்கையை வராகியம்மன் ஏற்று கூடிய விரைவிலேயே அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தெய்வம்னா அது வராகியம்மன் தாங்க. இப்படி நமக்கு என்னென்ன வேண்டுமோ அது எல்லாத்தையும் தான் நாம் தெய்வத்திடம் நாம் கேட்போம். முக்கியமாக வராகியம்மன் வழிபாடு செய்கிறவங்க இது வேணும், செல்வ வளம் வேணும், எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் வேணும் அப்படின்னு ஒவ்வொரு கோரிக்கையாக சொல்லி நம்ம வழிபாடு செய்வோம். அதில் எல்லாருமே ஆசைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, செல்வ வளத்தோட நான் இருக்கணும், ஒரு காசு பணம் என் கையில் தங்கணும், என் பர்ஸில் என்றைக்குமே காசு நிறைஞ்சி இருக்கிற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தான் நாம் இறைவனிடம் எப்பொழுதுமே நாம் வேண்டிக்குவோம். அப்படி வராகியம்மனிடம் செல்வ வளத்துடன் நான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கும் பொழுது ஒரு நாலே நாலு மந்திரம் தாங்க, ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வராகியம்மனுக்கு சிறப்பான நாட்கள்னு சொல்லக்கூடிய பஞ்சமி திதி, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில, அஷ்டமி, பௌர்ணமி தினம், அமாவாசை தினம், இந்த மாதிரி சிறப்பு பெற்ற நாட்களில் நீங்கள் இந்த 4 மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில் என்றென்றைக்குமே ஒரு குறைவு படாத, அதாவது நிறைவான செல்வ வளத்துடன் வாழ்கின்ற வாழ்க்கை நமக்கு அமையும். அப்போ செல்வ வளம் தரும் ஸ்ரீ வராகி மந்திரம் எது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த 4 மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ செல்வ வளத்தை தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் சொல்லி பார்க்கலாம். ஸ்ரீ வராகி மாலையில் உள்ள பாடல்கள் எல்லாமே, அந்த மந்திரம் எல்லாமே சக்தி உடையது தான். இப்போ சமஸ்கிருத மந்திரங்கள் உச்சரிக்க தெரியாதவங்க ஸ்ரீ வராகி மாலையில் உள்ள 32 அந்த பாடல்களை நீங்கள் தினமும் படிச்சுட்டு வாங்க. அந்த ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த வரிகள் எல்லாமே நீங்கள் சொல்லி படிக்கும் பொழுதே மெய் சிலிர்க்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த வரிகள் எல்லாமே. இந்த 32 பாடல்களையுமே நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில படிச்சுட்டு வாங்க, நல்ல அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். இந்த பாடல்கள் எல்லாம் எங்களுக்கு படிக்க தெரியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாடல்களை நீங்கள் ஃபோனில் நீங்கள் போட்டுருங்க. ஒலிக்க விட்டுட்டு அதை நீங்கள் காதால் கேட்கும்போது அதுவே உங்களுக்கு மனப்பாடம் மாதிரி ஆயிரும் கூடிய விரைவிலேயே. அதனால இந்த பாடல்களை நீங்கள் கேளுங்க, படிங்க. வராகி சித்தி அந்த அர்ச்சனை உள்ள மந்திரங்களை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். வராகியம்மனுக்கு பிடித்தமான மலர்கள் சிவப்பு நிற மலர்கள், அந்த மலர்களால் நீங்கள் தாராளமாக அர்ச்சனை செய்யலாம். மாதுளை முத்துக்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது. செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பழம்னா அந்த மாதுளம் பழம் தான். சிவப்பு நிறத்தில் இருக்கின்ற அந்த பழம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த முத்துக்களால் நீங்கள் அர்ச்சனை செஞ்சால் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்போ மந்திரம், செல்வ வளம் தரக்கூடிய மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் வாராகி தேவியை நம. க்ளீம் வாராகி முகி கிரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவ சங்கரி தனம் வர்ஷ வர்ஷ ஸ்வாஹா. இந்த மந்திரம் தாங்க செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மந்திரம். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் வாராகி தேவியை நம. க்ளீம் வாராகி முகி கிரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவ சங்கரி தனம் வர்ஷ வர்ஷ ஸ்வாஹா. இந்த மந்திரம் தாங்க செல்வ வளம் தரக்கூடியது. அடுத்து வராகியம்மனோட அந்த மூல மந்திரத்தில் ஒரு வார்த்தை லூம் வாராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பாம் ஸ்வாஹா. இந்த மந்திரம் வராகியம்மனோட அந்த காயத்ரி மந்திரம் ரொம்ப ரொம்ப மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓம் ஷியாமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த மந்திரத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வராகியம்மனோட 12 திருநாமம் பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞா சக்கரேஸ்வரி, அரிக்னி. மனதில் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தெல்லாம் நீங்கள் சொல்லும் பொழுதே மனசில் வந்து தைரியம் பிறக்கும். கேட்ட வரங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த மந்திரங்களை எல்லாத்தையுமே நீங்கள் மனப்பாடம் பண்ணும்போது நீங்கள் கேட்கின்ற அனைத்து செல்வம் வளமுமே உங்கள் வீட்டை வந்து நிரப்பும். அதிசக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த 4 மந்திரமுமே. வராகியம்மனை கும்பிடும் பொழுது இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. செல்வ வளம் வீட்டில் என்றென்றைக்குமே பெருகும்.